சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக அமையட்டும். ஆமேன். மனித வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வு, பள்ளம், கஷ்டம், நஷ்டம், எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னா ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். நம்ம வாழ்க்கை என்ன இப்படி இருக்குது, நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு எதிர்காலத்தை யோசித்து யோசித்து நம்ம வாழ்க்கை ஒரு பிடிமானம் இல்லாமல் பதட்டத்தோடு இருப்போம். இந்த காலை வேளையில் நீங்கள் பயப்படவும் பதட்டப்படவும் வேண்டாம். உங்களுக்கு நமக்கு கர்த்தர் பனியைப் போல இறங்குகிறார். எதையோ குறித்து வாழ்க்கையே வறண்டு போயிடுச்சுன்னு நினச்சி கலங்கி கொண்டிருக்கிற என் ஜனமே, நீ கவலைப்படாத. உங்களையும் என்னையும் கர்த்தர் வேரூன்ற செய்வார். நீங்கள் பூத்து காய்த்து லீபனோனின் புஷ்பத்தை போல வளர்வீர்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக அமையட்டும். ஆமேன்.
எல்லாம் துள்ளுதையா, என் நினப்பாக இருப்பவரே ஏசையா, உங்களை நினைச்சாலே உள்ளம் எல்லாம் துள்ளுதையா. அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம் நீங்க தான், ஆதரவும் நீங்க தான், ஆறுதலும் நீங்க தான். அப்பா அம்மா நீங்க தான், ஆசையெல்லாம்.